Hallelujah, hallelujah. Praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. அல்லேலூயா. இறை இயேசுவினால் மீட்கப்பட்ட இறை சமூகமே, இறை இயேசுவின் பெயர்னால் உங்களுக்கு அமைதியும் ஆசீர்வாதமும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய நாள் நாம் காணப்போகின்ற தலைப்பு விவிலியத்தில் இருக்கக்கூடிய ஆபிரகாம் என்ற க கதாபாத்திரம். ஆபிரகாம் நம் வாழ்வில் எப்படி பிரதிபலிக்கின்றது என்பதை பற்றி தான் நாம் இன்று காணப்போகின்றோம். ஆபிரகாமத்தை பற்றி சொல்ல போனால், நம்பிக்கையின் ஒரு புனித பயணத்தை நடத்தியவர் அவன். நம்பிக்கையை கொண்டு வாழ்ந்தவர் அவன். நம்பிக்கையினால் கடவுளுக்கு பிரியமான ஒரு மகனாக மாறியவர். நம்பிக்கையினால் பெரிய ஒரு தலைமுறைக்கு, ஒரு தலைமுறை இல்லை, பல தலைமுறைக்கு தந்தையாக மாறியவர் அவர். Praise the Lord, praise the Lord. அதாவது பதினான்காவது பதினஞ்சாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் சொல்கிறது, அபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். ஆண்டவர் அவருக்கு அது நீதியாக கருதினார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டதினால் மட்டுமே அது நீதியாக கருதினார் ஆண்டவர். Praise the Lord. அதாவது இந்த இந்த திடீரென்று அவருக்கு வந்ததில்லை இந்த நம்பிக்கை. அது ஒரு பெரிய ஒரு பயணமே நம்மால் பார்க்க கூடு கூடும். ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னாரோ அது அப்பப்போ வந்து அவர் நம்பினார். அவ்வாறே வாழ்வதற்காக அவர் முயற்சித்தார். அதில் குறைபாடுகள் இருந்தது. தொடக்கத்திலிருந்தே அவர் வந்து அந்த நம்பிக்கையில் வந்து முழுமையாக வாழல. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வருஷமும் அவர் அந்த நம்பிக்கையில் மேலும் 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 வளருவதற்கு, உயர்வடைவதற்கு அவர் முயற்சி செய்தார். Praise the Lord, praise the Lord. பனிரெண்டாவது அதிகாரம், தொடக்க நூல் பனிரெண்டாவது அதிகாரத்தில் முதல்ல நாம் பார்க்கின்றோம், நீ உன்னுடைய உறவினர்களையும் தந்தை வீட்டாரையும் உன் நாட்டையும் விட்டு நான் சொல்கின்ற இடத்திற்கு நீ வா. நான் சொல்கின்ற இடத்திற்கு நீ வா. எங்க போக வேண்டும் என்பது அவருக்கு தெரியல. எங்க போக வேண்டும் என்பது அவருக்கு தெரியல. ஆனால் அவருக்கு ஒரு தான் ஒரு பெரிய ஒரு விபத்துக்குள்ள செல்கிறோம் என்பதை உணர்ந்தார். அதனால தான் போற வழியில தன்னுடைய சொந்த மனைவியை கூட சகோதரி என்று சொல்கிறார். அவள் மீது ஆர்வம் கொண்டு எவனாவது என்னை கொல்ல போகிற கொல் கொன்று விடுவாரோ என்கின்ற பயம் அவனுக்கு இருந்தது. அதாவது ஆண்டவர் சொன்னதெல்லாம் சரிதான், ஆனா அவ்வளோ சுமூகமான ஒரு பாதை இல்லை, கரடுமுரடான ஒரு பாதை, உயிரேயே எடுக்கக்கூடிய ஒரு பாதை, நிறைய எதிரிகள் இருக்கிறது. எங்கே செல்கிறோம், எப்படி செல்கிறோம், எந்த வழியில் செல்கிறோம், இந்த பயணம் எங்கே போய் முடிகிறது, ஆண்டவர் சொல்கின்ற இடம் எங்கே இருக்கிறது, ஒண்ணுமே தெரியல.
திடீர்னு ஒரு நாளைக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் முடிகிற பயணம் கிடையாது. இந்த பயணத்தில் ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் லீப் இன்டு the darkness, அதாவது இருட்டுக்குள்ள நம்ம வந்து எட்டி குதிக்கிறது. இதுதான் உண்மையான ஒரு விசுவாசம் என்று சொல்கிறது. நம்ம வந்து இருட்டுக்குள்ள எட்டி குதிக்கிறோம். நான் என்ன அடுத்தது என்ன நடக்கிறது? ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால், நம்ம ஒரு பெரிய ஒரு கட்டடத்துக்கு மேலே நிற்கிறோம். திடீர்னு அந்த கட்டடத்தில் வந்து தீ பிடிச்சிருச்சு. அந்த கட்டிடத்துலேருந்து நாம் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, உறவினர்கள், அந்த ஃபயர் ஸ்டேஷன்லேருந்து வந்தவங்க, அவங்க எல்லாம் சொல்கிறாங்க எட்டி குதி எட்டி குதி. நமக்கு தெரியல, புகமண்டலமாக இருக்குது, கீழே இருட்டாக இருக்குது, அங்கே வலை இருக்கிறதா, தண்ணீர் இருக்கிறதா, நான் வந்து கீழே போனால் சிதறி போயிடுவேனா, ஒன்றும் தெரியல. ஆனால் வேற வழி இல்லாமல் எட்டி குதிக்கின்றோம். அதுக்கு முழுமையான விசுவாசம் என்று சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு தப்பிக்கிறதுக்கு வழி தெரிஞ்சும் நான் வந்து எட்டி குதிக்கிறோம் என்றால், கடவுள் சொன்ன ஒரே காரணத்துக்காக எட்டி குதிக்கிறோம் என்றால் அதுதான் உண்மையான விசுவாசம் என்பது. Praise the Lord, praise the Lord. அவர் கடவுள் மீது, அபிராம் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார். அந்த நம்பிக்கை கொண்டது அவனுக்கு நீதியாக ஆண்டவர் கருதினார். நம்முடைய விசுவாச பயணம் எப்படி இருக்கிறது? இது ஒரு புனித யாத்திரை. இது எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. அதாவது வேறொரு இடத்தில் பார்த்தால் நாற்ப பதினான்காவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றில் இருந்திருக்கிற வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். அங்க லோத்து, தன்னுடைய சகோதரனுடைய மகன் லோத்து, அவனை வந்து காப்பாற்றுவதற்காக அந்த சோதோம் அரசனிடம் செல்கிறார். அதை வந்து வெறும் முந்நூறு பேர் தான், முந்நூறு பேர் தன் கூட இருந்த முந்நூறு பேரை, வீட்டில் இருக்கிற முந்நூறு பேரை கொண்டு போய் அவன் வந்து போர் தொடுக்கிறான். நம்பிக்கையோடு போர் தொடுக்கிறான். ஏன் ஆண்டவர் என் கூட இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு போர் தொடுக்கிறான். அந்த அரசர்களை தோற்கடிக்கிறான். அந்த இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் சோதோம் அரசர் வந்து அவரிடம் சொல்கிறார், நீ உன்னுடைய ஆட்களை என்னிடம் விட்டு செல், இந்த செல்வத்தை அத்தனையும் நீ எடுத்துட்டு போ. அதற்கு வந்து அவன் சிரித்தபடியே சொல்லுவான், அபிராம் சிரித்தபடியே சொல்லுவான், இதோ பாருங்க, நீ என்னை செல்வராக்கினார் என்று உலகம் சொல்லக்கூடாது, சோதோம் அரசர் என்னை செல்வராக்கிறார் என்று இந்த உலகம் என்கிட்ட சொல்லக்கூடாது. நான் என்னுடைய மிதியடியின் வாரை கூட, உன்னுடைய மிதியடியின் வாரை கூட நான் எடுக்க மாட்டேன். எனக்கு எந்த செல்வமும் வேண்டாம். எனக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறார். எனக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறார். இதுதான் நம்பிக்கைன்னு சொல்றோம். இதுதான் நம்பிக்கைன்னு சொல்றோம். என்னை பலப்படுத்துகின்ற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். இருபத்தி மூன்றாவது திருப்பாடல்ல முதல் அது முதல் வசனம் நமக்கு தெரியுமே.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை, பசும்புல் வெளியில் வெளி மீது அவர் என்னை வழி நடத்துவார். நான் எதற்கு அஞ்ச வேண்டும்? ஆண்டவர் என் அருகில் இருக்கின்ற பொழுது நான் எதற்கு அஞ்ச வேண்டும்? ஒருபோதும் பயப்பட மாட்டேன். ஏன்னா கடவுள் என்னோடு இருக்கிறார், என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். இதுதான் நம்பிக்கை என்பது. ஆனால் அவருடைய நம்பிக்கையின் முதல் பகுதியில் ஒரு குறைபாடு என்ன என்று தெரியுமா? அவரிடம் வந்து பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்கிறான், ஆண்டவர் சொல்கிறான், அதாவது நீ வந்து உன் தந்தையினும் வீட்டாரையும் இந்த ஊரையும் உன் உறவினர்களையும் அத்தனை பேர்த்தையும் விட்டு நீ நான் காண்பிக்கின்ற இடத்திற்கு வா. உறவினர்களை எல்லாம் விட்டு நீ வா. ஆனால் அவர் என்ன செஞ்சார்? அத்தனை விஷயங்களையும் விட்டுட்டார். அவர் தன்னுடைய சகோதரின் மகனான லோத்தை கூட்டி சென்றான். லோத்தை கூட்டி சென்றான். அங்கு எவ்வளவோ இன்பங்க துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் நிறைய வருது. இவர்களுக்குள்ளேயே சண்டை, இவருடைய இரண்டு பேருடைய வேலைக்காரர்களுக்குள்ள சண்டை, ஆட்டை பார்க்கணும் மாட்டை பார்க்கணும் என்று சொல்கின்ற சண்டை. கடைசியில் அவன் வந்து சொல்லு ஆண் அபிராம் வந்து தன்னுடைய அந்த சகோதர மகனுடைய சகோதரன் என்று சொல்கிறான். தன்னுடைய சகோதரனாகிய அந்த லோத்திடம் சொல்கிறான், உனக்கு பிடிச்ச இடத்துக்கு நீ போ, நீ வலது பக்கம் தேர்ந்தெடுக்கிறியா, நான் இடது பக்கத்துக்கு போயிடுறேன். நீ நீ இடது பக்கத்துக்கு போறியா, நான் வலது பக்கத்துக்கு போயிடுறேன். எந்த பகுதிக்கு போனாலும் நான் ஆப்போசிட் பகுதி போயிடுறேன். அது வந்து எப்படியெல்லாம் எப்படியோ அவன் வந்து அவனுடைய வழியில போயிட்டான். அவனுக்கு உகந்தது நல்லதென்று தோன்றுகின்ற அந்த வழியில் அவன் தேர்ந்தெடுத்தான். அதனுடைய விளைவுகள் என்ன நடந்தது என்று அவன் அவனுடைய கண்ணுக்கு நல்லதென்று தோன்றிய இடத்திற்கு அவன் லோத்து சென்றான். அன்னை அதனுடைய விளைவுகள் வந்து பிறகு நமக்கு என்னவென்று பைபிளில் பார்க்க முடியும். இப்பொழுது ஆபிரகாமத்தை பற்றி பார்க்க போனால் அவருடைய வாழ்க்கையில் தனக்கென்று எதுவுமே தேவையில்லை, அது கடவுள் கொடுத்துருவாரு, நான் எதுக்கு வந்து பயப்படணும்? இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய தனக்கு ஒரு பிள்ளையே கிடைக்கும் எந்த ஒரு நம்பிக்கை அவனுக்கு, அந்த வாக்குத்தத்தம் அவருக்கு கிடைத்தது எந்த வயசுல? எழுபத்தி அஞ்சாவது வயசுல. எழுபத்தி அஞ்சாவது வயசுல கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த நம்பிக்கை அவனுடைய மனைவியாகிய சாரா சாராவிற்கு இல்லாமல் போய்விட்டது. எண்பத்தி அஞ்சு வயசானவன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு உங்களுக்கு வந்து பிள்ளை கிடை கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் நான் வழியாக தான் பிள்ளை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லவில்லையே, அதனால ஏன் வேலைக்காரி பணியாளர் வழியாக நீ பிள்ளையை பெற்றுக்கொள். கடவுளுடைய சித்தத்திற்கு அப்பாற்பட்ட முறையில், கடவுளுடைய யுக்திக்கும் அறிவுக்கும் அப்பாற்பட்ட முறையில் தன்னுடைய அறிவை அவள் அங்கு புகுத்தினாள். ஆனால் அதற்கு வந்து அவன் பணிந்த பொழுது, ஆபிரகாம் பணிந்த பொழுது அங்கு ஒரு மகனை பெற்றெடுத்தான். மகனை பெற்றெடுத்தான். அது அவனை பொறுத்த மட்டில் கடவுளுடைய சித்தமல்ல, அது சாராளின் சித்தமா சித்தமாக இருந்தது. இருந்தாலும் கடவுள் அங்கே விடல, கைவிடல.
எழுபத்தஞ்சு வயசுல கிடைச்ச அந்த ஆசீர்வாதம் எண்பத்தஞ்சு வயசாயும் கிடைக்கலங்கிறது போது தான் அந்த எண்பத்தி ஆறாவது வயசுல அவனுக்கு வந்து தன்னுடைய வேலைக்காரி வழியாக ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க முடிந்தது. ஆனால் அவனுக்கு தன்னுடைய மனைவி மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த அந்த மகன் நூறாவது வயசில் கிடைக்கிறது. நூறாவது வயசில் கிடைக்கிறது. இந்த அபிராமுக்கு தொண்ணூற்றி ஏழு வயசாகின்ற பொழுதுதான், தொண்ணூற்றி எட்டு வயசாகின்ற பொழுதுதான் அவன் வருகிறான். அந்த விருந்தினர் உருவத்தில் கடவுளின் தூதர்கள் கடந்து வருகிறார்கள். அப்பொழுதும் அவர்கள் சொல்கிறார்கள், அப்பொழுது இந்த சாராள் சிரிக்கிறார். ஆனால் ஆபிரகாம் நம்புகின்றான். அதுதான் அவனுக்கு நீதியாக மாறிவிட்டது. அதுதான் அவனுக்கு நீதி நீதியாக மாறிவிட்டது. ஒவ்வொரு படிப்படிப்படியாக அவன் உயர்கின்றான். அந்த விசுவாச பயணத்தில், நம்பிக்கையின் புனித யாத்திரையில் அவன் பயணம் செய்கின்றான். இன்னும் தீரவில்லை. தனக்கு கிடைத்த கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக காத்து கொண்டிருந்த அந்த மகனை பெற்றெடுத்த பிறகு அந்த மகனையே பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது, இனி என்னால் வந்து தாங்கிக்க முடியாது, இனி நீ சொல்வதை நான் கேட்க மாட்டேன் என்று நாம் சொல்வதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் அபிரகாம் அதையும் நம்பினான். அவனை பொறுத்தமட்டில் செல்வத்தை, இழந்த செல்வத்தை பல மடங்கு அதிகமாக அவனுக்கு கொடுத்தான். அபிராம் என்ற பேரே அவன் அபிரகாம் என்று அவருக்கு கொடுத்தான். சாரா என்ற பேரை சாரா என்று மாற்றி அவருக்கு கொடுத்தான். அவருக்கு ஒரு புது இடத்தை கொடுத்தான், புது நாட்டை கொடுத்தான், புது அட்ரஸை, முகவரியை கொடுத்தார். இப்பொழுது அத்தனை விஷயங்களும் கொடுத்து ஒரு பிள்ளையையும், சொந்த ரத்தத்தில் பிறந்த இரண்டு பிள்ளைகள், இரண்டு தலைமுறைகளுக்கு தந்தையாக அவரை மாற்றினார். அப்பொழுதும் ஆண்டவர் கேட்கின்றார், உம் ஒரே மகனை எனக்கு தாப்பா, எனக்கு தந்திடு. ஒருவேளை சாரா கேட்டிருந்தால் அது ஒத்துக்க ஒத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவன் தெரியாம, அந்த மகனுக்கு கூட தெரியாம அந்த மலைக்கு செல்கின்றான் பலி ஒப்பு கொடுப்பதற்கு. கடைசி வரைக்கும் காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை, சந்தேகம் இருந்திருக்கலாம், நம்பிக்கையோடு அவன் சென்றிருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் காப்பாற்றுவாரா அப்படிங்கிற நம்பிக்கை. அதனால தான் அவர் சொன்னார், அந்த பலி விலங்கை வந்து ஆண்டவர் அங்கே செல்கின்ற பொழுது தருவார் என்று. அப்பொழுதும் ஆண்டவருடைய அந்த நம் ஆண்டவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கையிலிருந்து விலகல. அதாவது கடவுளுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் டைமிங் இருக்குது. அதுக்கு முன்னையும் பின்னையும் ஆண்டவர் வந்து உன்னை காப்பாற்ற மாட்டான். காப்பா அவர் கரங்களில் தான் நீ பாதுகாப்பாக தான் இருக்கிறார், செக்யூரா தான் இருக்கிறார். அந்த தருணத்தில் நீ அங்கே சென்று ஆண்டவரே என்னை வழி நடத்தும் என்று சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்டவர் கையில் அவரை நீ உண்மையை ஒப்பு கொடுத்தால், அவர் சொல்வது போல நீ வந்து பயணம் செய்தால், அவருடைய விருத் விருப்பத்தின்படி நீ பயணம் செய்தால் கண்டிப்பாக உன்னால் வந்து வெற்றி அடைய முடியும். Praise the Lord, praise the Lord. ஆக மொத்தத்தில் நம்முடைய அபிரகாம் என்ற கதாபாத்திரம் ஆரம்பத்தில் வந்து அத்தனையும் விட்டு விட்டு வந்தார். ஆனால் பயம் இருந்துச்சு, தன்னுடைய உயிருக்கு ஏதாவது சேதம் அடைந்துருமோ, தன்னுடைய வாழ்க்கை வந்து எதுவுமே இல்லாமல் போயிருமோ, ஏதோ ஒரு கண்ணால் பார்க்க முடியாத ஒரு சத்தம் மட்டும் என்னிடம் பேசியது. அது உண்மையான ஒரு சத்தமா, அது உண்மையாகவே கடவுளின் வார்த்தைகளா தெரியல. அது வரைக்கும் கேட்காத ஒரு வார்த்தை, அது வரைக்கும் கேட்காத ஒரு சத்தம். அதை கேட்டு நம்பி அவன் கடந்து வருகின்றான். இந்த இன்றைய நாளில் ஆண்டவர் என்னை பார்த்து என் முன்னே தோன்றி என்னிடம் என்னிடம் சொன்னால் கூட இப்படியெல்லாம் நான் செய்வேன் என்று தெரியல. ஏன்னா அவ்வளோ துயரமான ஒரு விஷயம். நாம் இப்பொழுது பைபிள் படிக்கும்பொழுது அதோடைய அந்த சீரியஸ்னஸ்ஸே நமக்கு தெரியாது. ஏன் தெரியுமா? நமக்கு தெரியும் கடைசியில் கடவுளை வந்து காப்பாற்றுவார் என்பது, கடைசியில் கடவுளை வந்து காப்பாற்றுவார் என்பதே தெரியும். ஆனால் அந்த கடைசி என்று சொல்றது எழுபத்தி அஞ்சு வயசுல ஆரம்பித்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து வயசு வரைக்கும் எந்த துயரங்களும் துன்பங்களும் தான் அவருக்கு வந்து நேரிட கூடியது, நேரிட்டது. அதை வந்து நாம் வந்து உணர்ந்தால் மட்டுமே என் வாழ்க்கையில் நான் காத்திருக்க வேண்டும். நம்பிக்கை கேட்ட உடனே கே நமக்கு தருகின்ற ஒரு பதில் அல்ல ஜெபம் என்பதை நாம் தெரிஞ்சு புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கடவுள் நம்மீது அவருடைய ஆசீர்வாதம் பொழிவதற்காக நாம் காத்திருக்கக்கூடும். எனவே இன்றைய நாள் ஆபிரகாம் சொல்கின்ற விஷயம், நீ நம்பு. ஆண் ஆபிரகாம் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டார். அது அவருக்கு நீதியாக ஆண்டவர் கருதினார். என்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நம்புவோம், முழுமையாக. அப்பொழுது எந்த ஒரு துயர நேரத்திலும் ஆண்டவர் எனக்கு நீதியாக அவர் மாற்றி விடுவார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம், கைகளை குவிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் ஆபிரகாமை பற்றி எங்களுக்கு நீ கற்றுத்தந்தீரே, அவருடைய விசுவாச பயணத்தை எங்களுக்கு கற்றுத்தந்தீரே. நாங்களும் எங்களுடைய விசுவாச பயணத்தில் சோதனைகளும் வேதனைகளும் எங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களும் வருகின்ற பொழுது எங்களால் தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு எங்களுடைய விசுவாசத்தில் நாங்கள் குன்றியவர்களாக இருக்கின்றோம். எங்கு செல்ல வேண்டும்? உண்மையாகவே கடவுள் என்னை வழி நடத்துகிறாரா? உண்மையாகவே அவர் என்னை அபிஷேகம் செய்வாரா? உண்மையாகவே அவர் என்னை ஆசீர்வதித்து என்னை காப்பாற்றுவாரா என்கின்ற பயம் என்னை ஆட்கொள்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த தருணங்களில் எல்லாம் எங்களுடைய விசுவாசத்தை அதிகரித்து விடும் அப்பா. சீடர்கள் ஜெபித்தது போல நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய குறைவுள்ள விசுவாசத்தை அகற்றி எங்களுக்கு நிறைவுள்ள விசுவாசத்தை தர வேண்டும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன்.